அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். நாம் இந்தியர்கள், எப்போதும் நமக்கு இந்தியர்கள் என்பதால் பெருமைதான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்போதும் இருந்ததே கிடையாது. எனக்கு எழுபத்தி ஐந்துக்கும் அதிகமான வயதாகிறது. நான் பல விஷயங்களை பார்த்திருக்கிறேன். அரசியல் சச்சரவுகளையும் கேட்டிருக்கிறேன். நீங்களும் கேட்டிருப்பீர்கள். ஆனால் நம்முடைய நாட்டில் ஒரு முக்கியமான விஷயம் எப்போதுமே இருந்திருக்கிறது. அதுதான் மக்களிடையே சகோதரத்துவம். ஒரு வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்பட்டு வருகிறது. நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாட்டில் எப்போவாவது எங்கேயாவது ஏதோ ஒரு காரணத்திற்காக சண்டை சச்சரவுகள் ஆகியிருக்கின்றன, ஆகும். அதையும் தவிர்க்க நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். இது ஒரு அரசால் அமைதியை எல்லா இடங்களிலும் நிலைநிறுத்த முடியும் என்று நம்புபவர்களில் நான் இல்லை. நம்முடைய நாட்டில் பூரணமாக அமைதி இருக்க வேண்டுமானால் எல்லோருடைய ஆதரவும் இருக்க வேண்டும், எல்லோருடைய முயற்சிகளும் இருக்க வேண்டும். பல விஷயங்கள் பேசப்படுகின்றன. அந்த விஷயங்கள் அவர்களுடைய எண்ணங்கள், அதை நாம் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. எது சரி என்று படுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். சரி என்று படாவிட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் பலவிதமாக பேசுபவர்கள் இருப்பார்கள். அதற்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுத்து எந்த விதத்திலும் கவலைப்பட்டு கொண்டோ அல்லது மற்றவர்களை கவலைப்பட செய்யவோ செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நம்முடைய நாட்டினுடைய பெருமையை நாம் எப்போதும் பறைசாற்றிக் கொண்டுதான் வந்திருக்கிறோம். அது நிறவ வேண்டும். காஷ்மீரை எடுத்துக்கொள்ளுங்கள். சில வருடங்களுக்கு முன் என்ன நடந்தது? எலெக்ஷனும் புறக்கணிக்கப்பட்டது, சண்டை சச்சரவுகள் இருந்தது, கல் வீசுபவர்கள் இளைஞர்களாக இருந்தார்கள், எவ்வளவோ பிரச்சனைகள். ஆனால் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து எடுக்கப்பட்ட பிறகு இப்போது அமைதி நிலவி இருக்கிறது. காஷ்மீரில் இருப்பவர்களுடைய ஆட்சி ஏற்பட்டிருக்கிறது. மத்தியில் இருக்கும் ஆட்சியும் காஷ்மீரில் முன்னேற்றத்திற்காக எல்லா பிரயத்தனங்களையும் எடுத்துக்கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது தவறாகாது என்று நான் கருதுகிறேன். ஆகவே நாம் பெருமைப்பட்டு கொண்டு வந்தது உலகிலேயே நம்முடைய இந்திய நாடுதான் சிறந்த நாடு என்று பாடிக்கொண்டு வந்திருப்பதில் அர்த்தம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் கவலையாக இருக்கிறது. சுதந்திரத்துக்கு பிறகு நாடு இரண்டானது, அதற்கு பிறகு மூன்றானது.
அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்தியர்களாகிய நாம் அனைவரும் எண்ணினோம், நினைத்தோம், பிரார்த்தித்தோம். ஆனால் என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். பாகிஸ்தான் ஒரு ஃபெயில்டு ஸ்டேட் என்று கூறப்படுகிறது. பங்களாதேஷில் இப்போது என்ன நடந்திருக்கிறது? அங்கிருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியா வந்து விட்டார்கள். இங்கு அவர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்முடைய நாட்டுக்கு பெருமை தருகிறது. கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு எப்போதுமே நம் நாடு முக்கியத்துவம் கொடுத்து உதவி செய்திருக்கிறது. இதற்கு இதுவும் ஒரு உதாரணமாகும். என்னென்னவோ பேசப்படுகிறது. ஆனால் எது சரி என்று இந்திய மக்களுக்கு படுகிறதோ, இந்திய அரசாங்கத்துக்கு படுகிறதோ அதை நாம் செய்து வருகிறோம். ஆகவே இன்னும் நம்முடைய நாடு முன்னேற வேண்டுமானால் எல்லோருடைய ஆதரவும் இருக்க வேண்டும், முயற்சிகளும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இன்னும் அதிகமாக நம்முடைய நாடு முன்னேறும். மக்களிடையே சமத்துவம், சகோதரத்துவம் இன்னும் வளரும். இதில் சந்தேகமில்லை. நாம் குறை கொண்டே இருக்கக்கூடிய சிலர் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. எதிர்ப்பவர்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நாம் எது சரி என்று படுகிறதோ அதை சொல்ல வேண்டும். போற்றுபவர்கள் போற்றட்டும், பொழுதை வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும். தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று ஒரு கவிஞர் பாடியிருக்கிறாரே, அதற்கொப்ப நம்முடைய காரியங்கள் இருக்க வேண்டும். கவலை வேண்டாம், நாம் இந்தியர்கள். இங்கு அமைதி இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. இதை இன்னும் வளரச் செய்வது நம்முடைய கடமை ஆகும் என்று சொன்னவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது வி எம் Khaleelur Rahman ஆகும். நன்றி.